சில பேர் இருப்பான், எதுவுமே சரியில்லைன்னு பேசுவான், பார்த்திருக்கீங்களா? உட்கார்ற சீட்டு முதற்கொண்டு, வந்த பஸ் முதற்கொண்டு எதுவுமே சரியில்லைன்னு பேசிக்கிட்டே இருப்பான். எங்க ஐயா மாறா வந்திருக்கார். ஒருத்தன் அப்படிதான் சொல்லிக்கிட்டே இருந்தாராம், ஒன்னும் சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, புள்ள சரியில்லை, வேலை சரியில்லை, உடம்பு சரியில்லை, ஒன்றும் சரி. இந்த பையனையே பார்த்துட்டு இருந்தான். வண்டி நடுக்கடல்ல போய்கிட்டு இருக்கு, கப்பல். ஏய் பிடிச்சிட்டாங்க, கடல்ல போடுறாங்க, போடுறா தூக்கி கடல்ல போட்டாங்க. அவன் உயிர் போறதுக்கு ஒரு வினாடிக்கு மேல காப்பாத்தி கொண்டு வாங்கடான்னு காப்பாத்தி மறுபடியும் உள்ள போட்டான். உள்ள போட்ட அந்த வினாடியிலிருந்து அவன் கம்முன்னு இருக்கான், ஒன்னும் பேச. ஏனென்றால் கப்பல் தான் பாதுகாப்பானது, அதற்கு வெளியில் போனால் இந்த உலகம் சரியில்லை என்பதனை அவன் புரிந்து கொண்ட விஷயம் அங்க போயிட்டு வந்த உடனே தான் நிகழ்வு. எல்லாவற்றையும் அனுபவித்துதான் தெரிய வேண்டும் என்று இல்லை. பெரியவர்கள் சொன்னால் கேட்டுக்கொள்ளுங்கள். உங்கள் மனம் போல் உறுதியான, உங்கள் மனம் போல் உங்களை வழிபடுத்துகின்ற ஒரு ஆயுதம் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை என்பதனை நீங்கள் எப்பொழுது புரிந்து கொள்வீர்களோ அப்பொழுது உங்களுக்கு நகைச்சுவை பேச்சும் தேவையில்லை, எழுச்சி உரையும் தேவையில்லை. உள்ளே இருக்கிறது எல்லா ஞானமும். என்னால் இன்றைக்கு முடியும் என்று யார் கண் திறக்கிறார்களோ, சொல்லட்டுமா, வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுடைய மனம்தான் அவனுடைய அடுத்த கட்டத்திற்கு அவனை அழைத்து செல்லுகின்ற மாபெரும் குரு, மாபெரும் சாமி. எப்படி உங்களை நீங்களே அழைத்து செல்கிறீர்கள் என்பது நான் சொல்றேன். நுண்ணறிவாளர்கள் சூழ்ச்சி செய்வதில்லை, சூழ்ச்சி செய்ய நுண்ணறிவு தேவையில்லை. முட்டாள்களே சூழ்ச்சி செய்கிறார்கள். நுண்ணறிவானதே அறிவு, புத்திசாலித்தனமே போதுமானது. புத்திசாலித்தனமாக இருங்கள், உறுதியாக நம்புங்கள். நான் சொல்லுகிறேன், உறுதியாக நம்புங்கள். எனக்கு தெரியல, நீங்கள் உங்கள் மனதிலே ஏதோ ஒருவர் உறுதியாக இருந்திருக்கிறார். நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன், இல்லை என்றால் இங்கே நான் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. பிரபஞ்சம் நம்மை இழுத்து கொண்டு வந்து நிறுத்தும். நீங்கள் எதை உறுதியாக நம்புகிறீர்களோ அதை இந்த பிரபஞ்சம் பார்த்து கொண்டிருக்கிறது. நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. ரகசியமான சொல் இது. நான் போய் சின்ன பசங்க கிட்ட சொல்லிட்டேன், பதினேழு பதினெட்டு வயசு பசங்க கிட்ட, நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அது உங்களை தேடுகிறது. ஒருத்தன் வந்து கேட்கறான், நிஜமாவா மேடம், நம்பலாமா மேடம், நான் எதை தேடுகிறேனோ அது என்னை? நான் சொன்னது வேறடா டே. மரணத்தை தேடுகிறீர்களா, அது உங்களை தேடும். பயத்தை தேடுகிறீர்களா, அது உங்களை தேடும். வெற்றியை தேடுகிறீர்களா, அது உங்களை தேடும். செல்வத்தை தேடுகிறீர்களா, அது உங்களை தேடும். கீழே விழுந்துருவேனோ தேடுகிறீர்களா, கீழே விழுந்து விடுவீர்கள். நான் விழமாட்டேன், விழவே மாட்டீர்கள்.
மனதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மனம்தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனைக்குமான மந்திர சாவி. அத்தனை விஷயங்களும் திறக்கும். நான் ஒரு ரொம்ப சுருக்கமா ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போறேன். என் மனம் பல நேரங்களில் யோசிக்கும், பிரச்சனை இல்லாத மனுஷன் யார் இருக்கா இந்த உலகத்துல? யாருமே கிடையாது. எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு. நான் உங்களுக்கும் எனக்குமான பிரச்சனையை தாண்டி வீடுன்றதுனால ஒரு பிரச்சனையை சொல்றேன். பறவை இருக்குல்ல, அது முட்டை போடுறதுக்கு முன்னால கூடு கட்டிரும், அப்படிதானே? கூடு ஆம்பளை தான் கட்டும். என்ன சைலண்டா இருக்கிறீங்க? ஆம்பளை தான் கூடு கட்டும் பறவையில, சரியா? அப்படி கூடு கட்டும் போது அது முட்டை எப்போ போடணும், என்ன பண்ணணும்ன்ற எல்லா ப்ரொசீஜரும் அதுக்கு தெரியும். கால வர்த்தமான எல்லை தெரியும், கட்டிடும். நான் இதுல ஒரு சின்ன சயின்ஸை வைக்கிறேன். நம்ம நான்வெஜ் சமைக்கும் பொழுது, கோழி சமைக்கும் போது சில பேர் வந்து விருப்பமா சொல்லுவாங்க, முட்டை கோழி வறு வறுத்து வைங்கன்னு. அது என்ன முட்டை கோழி? அதை வெட்டினீங்கன்னா அதுக்குள்ள முட்டை இருக்கும் நிறைய. முட்டை கோழி ரொம்ப ருசியா, நான் சாப்பிட்டதில்லை, ரொம்ப ருசியா. நான் எங்க அம்மாட்ட கேட்டேன், எங்க அம்மாட்ட கேட்டேன், என்னுடைய சித்தி எல்லாருக்கிட்டையும் கேட்டேன், அம்மா முட்டை கோழி அறுத்து இருக்கிறீங்களாம்மா? நான் செஞ்சு சமைச்சிருப்போம். எந்த முட்டையிலாவது ஓடு இருக்குமாமான்னு கேட்டேன். நான் பார்த்தது இல்லம்மான்னு சொன்னாங்க எல்லாரும். நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், ஓடு எப்போ வரும் அப்படின்னா, அது மனதளவுல முட்டை போடுறதுக்கு தயாராயிடுச்சுன்னா அதுல ஒரு மணி நேரத்துல இருந்து ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளதான் முட்டை ஓடு வருமா. முட்டை ஓடு வந்தா ஒரு மணி நேரத்துக்குள்ள அது முட்டையை போட்டுடுமா அந்த பறவை. நீங்க நினைச்சு பாருங்க, குயிலுக்கு கூடு கிடையாது. கூடு கிடையாத அந்த குயில் முட்டை போடுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னால அது தன்னுடைய முட்டை போடுறதுக்கான இடத்தை தேடி ஆகணும். One hour. அது என்ன செய்யுமா, தன் கூட இருக்கக்கூடிய ஒரு ஆண் பறவையை துணைக்கு எடுத்துக்கிட்டு நேரா ஒரு காகம் இருக்கிற அந்த அந்த கூட்டுக்கிட்ட போகுமா. என்ன தெரியுமா பிரச்சனை? அப்ப அந்த கா அந்த அந்த காகம் முட்டை போட்டிருக்கணும், முட்டை போட்டு அடகாக்கிற சூழல்ல இருக்கணும். இல்லைன்னா முட்டை போடாத அந்த அந்த கூட்டுல குயில் போய் முட்டை போட முடியாது. ஏன்னா முட்டை போட்டுச்சுன்னா அந்த முட்டையை காகம் ஏத்துக்காது. இப்போ அது முட்டை போட்டாகணும், போட்ட அந்த கூடுல போட்டாகணும். எனக்கு உங்களுக்குமான சிக்கலை விட எவ்வளவு பெரிய சிக்கல் பாருங்க அது அந்த குயிலுக்கு. அந்த ஆண் பறவை என்ன பண்ணுமா, முட்டைக்கு அடை காட்டிட்டு இருக்கக்கூடிய அந்த பெண் காகம் இருக்குல்ல, அதை சீண்டி அதை வெளியில எடுத்துட்டு போகுமா. அது தூரமா போயிட்டு அது திரும்பி வர்றதுக்கான அந்த எல்லையில குயில் வந்து அந்த காகத்திற்கான கூட்டுல முட்டை போட்டுருமா. சரியா? முட்டை போட்டதுல இருந்து அம்மா அப்பாக்கு கடமை தீந்துருச்சு. இப்ப பிரச்சனை ஆரம்பிக்குது முட்டைக்கு.
காகம் வந்து அடக்காத்து அந்த முட்டையை பொரிக்கும் பொழுது அது வரும்பொழுது அது குஞ்சு வித்தியாசம் தெரியாது. ஆனா கொஞ்சம் வளர்ந்து வாய் திறந்து அந்த சாப்பாட்டுக்காக கத்தும்ல, அப்போ சாப்பாடு கொண்டு வந்து வாயில போடுற தாய் காகம் பார்த்து பார்த்து சாப்பாடு போடும்போது கீச் கீச்சுன்னு கத்தும்ல, அதுல குயிலுக்கு மட்டும் டிஃப்ரெண்டான சத்தம் கேட்குமா. அப்போ காக்கா அப்படி பார்க்குமா, என்ன where is our family voice, டிஃப்ரெண்டா கத்துற, வாயில கொத்துமா. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, குழந்தைகள் யாரேனும் உடையவர்களாக இருந்தால், புதிதாக வேலைக்கு வந்தவர்களை வைத்துக் கொண்டிருந்தவர்கள் யாராவது இருந்தால், புதிதாக திருமணம் செய்தவர்கள் யாராவது இருந்தால், அது அவர்களுக்கான புது அனுபவம். புது அனுபவத்தில் துயரத்தை துக்கத்தை தந்து விடாதீர்கள். துயரத்தை துக்கத்தை தந்துவிட்டால் நீங்க பாருங்க, அந்த அந்த வாயை திறந்து கத்தும் போது அந்த காக்கா அந்த டிஃப்ரெண்டா அந்த குரல் வரும்போது அதுல வாயில கொத்தும்ல, அது கொத்தும் போது அந்த குயில் கத்துமா. பாரதி வீடு இல்லைங்க பாரதிக்கு. பாரதி வீட்டை கேட்கிறான். உங்களுக்கு விற்பனையாளர்களாக நீங்கள் நீங்கள் விற்பனைக்கான விஷயங்களில் இருக்கிறீர்கள். வாங்குகின்றவர்களுடைய வலி இருக்குல்ல, வீடற்றவர்களுடைய வலி இருக்குல்ல, அதை பாரதி சொல்றான். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். அங்கே தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். இந்த பாட்டு படிச்சு பாரு. அங்கே தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். பத்து பன்னிரண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேண்டும். அங்கே கேணி அருகினிலே தென்னை மர கீற்றும் இளநீரும் நல்ல முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேண்டும். என் பாட்டு கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேண்டும். அப்படியே வரிசை போட்டே இருக்கும்போது நடுவுல போட்டான் பாருங்க வார்த்தை, அங்கே கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும். வீடு இல்லாம கத்துது இல்ல, வீடு கொடு எனக்கு. வீடு இல்லாம கத்துற அந்த குயிலோசை கொஞ்சம் என் காதுல விழட்டும்.